கிரியாட்டின் சம்மந்தமாக, கிட்னி கிரியாட்டின் சம்மந்தமான பிரச்சனையே வராது. வருமுன் காப்போம். இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. ஏக்கா, உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? பக்கத்தில் உட்கார். காசிக்கு போற ஆள விடு என்னை, இனிமேலாவது வாழ விடு. காசிக்கு போனீங்களா? காசி வர போயிட்டு வரணும்னு சொல்லி உத்தரவில் இருக்கு.
நினச்சிட்டு இருக்கிறேங்க சாமி.
நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னீங்களா? அதை அவர் சம்மதிக்கலையே.
சொன்னாங்க சம்மதி.
அவருக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடி பைத்தியம், காசியாவது ராமேஸ்வராவது நடக்கிறது ஒழுங்காக நடக்கும், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ட்டார். கால் வந்துட்டு வாங்க. புரியுதா? ஆதரவான மனைவியை நேசி அதனை விடவா உயர்ந்தது காசி. பொண்டாட்டி புருஷன் சந்தோஷமா இருந்தால் காசிக்கு ஏன் போகணும், வீட்டிலேயே குழந்தை பிறந்துடாதா அப்படின்னு உன் வீட்டுக்காரர் சொல்கிறார். புரியுதா? இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் எந்த பையன் கேட்க? உட்காரலாம். மருமகளுடைய உடல்நிலையை போய் பார்க்கும் பொழுது கர்ப்பப்பை சம்பந்தமான ஆராய்ச்சி செய்தீர்களா? என்ன சொன்னார்கள்?
கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். வலது புறத்தினுடைய பையனுடைய அடிப்பகத்தில் அப்பப்போ ஹீட் வரக்கூடிய மந்த்லி பீரியட் சமயத்தில் மட்டும் ஒரு பெபிள் வருது, அது குறைஞ்சி போகுது. இது ஒரு நிரந்தர பிரச்சனை இல்லை. இதை போய் குறை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு விளக்கம் நான் சொல்ல முடியாது. காலைல வந்துட்டு வா. என்ன ஒன்று சொல்ல உங்களுக்கு? உன் பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை வரம் கொடுக்கும்படி உத்தரவாயிடுது. அப்படி பிறக்கிற பையனுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு நான் கேட்டேன். விஸ்வநாதன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? விஸ்வநாதன். யாருடைய பேரு? காசி விஸ்வநாதனுடைய பெயர். லோக கர்மங்களெல்லாம் தீர்க்கின்ற எம்பெருமானுடைய பெயர். இதோ வரக்கூடிய சிவராத்திரிக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். உன் மகனுக்கு சம்பளமும் உயர்வாகும். மருமகளுடைய மனமும் ஆனந்தமாக குளிர்ச்சி அடையும். அதுக்கு முன்னால் இன்னொரு வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுவேன். என்கிட்ட கேட்காம செஞ்சு விடக்கூடாது. வயிறார சாப்பிடுங்க போங்க. கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? அக்காவா? சும்மா இருக்கேன். யாருக்குடா திருமணம்? யாரெல்லாம் வந்திய? ஒரு பெண் இடையில வந்து பார்த்துச்சு, அது என்னாச்சு? நின்று போச்சா? கால் வந்துட்டு வாங்க. நின்னதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்காண்டமே.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. 60 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய பூர்வீகம் திருப்பூர் இல்லையே?
பொங்கலூர் காரப்பள்ளிங்க சாமி. பொங்கலூர்
அங்கே உங்களுடைய குலதெய்வமெல்லாம் அங்கே தானே இருக்கிறது.
தாராபுரத்தில் இருக்குங்க சாமி. வேடாபுரம்
ஆமாம். அதனால் அந்த ஏரியாக்குள்ளே போய் பார்த்தேன். முன்னோர்களில் ஒருத்தருக்கு கால் சரியில்லாமல் போனது யாரு? உங்கள் தாத்தாவா உங்கள் அப்பனா?
எங்கள் அப்பா தாத்தா வரைக்கும் சாமி.
கால் சரியில்லாமல் போனது.
தாத்தா
ஆமாம். இடம் சம்பந்தமான விஷயத்தில் பிரச்சனைகள் வந்து வழக்கெல்லாம் சந்தித்தது யாரு?
நான்
போயிட்டு இருக்குங்க சார்.
நடந்துக்கிட்டு இருக்கா? இந்த நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது பூர்வீக ஜென்மத்தின் பாவமா கல்யாண தோஷமானு கேட்டேன். பாவ தோஷம் இருக்கிறதுனால இந்த கல்யாணம் நின்று தடையாகிருக்கு. புரியுதா? இதை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. இந்தா ஓடியா. நல்லா இருடா மகனே, ஆனந்தமாக இருப்பாய். சகோதரத்துவமாகவும் உண்மையாகவும் இருப்பான். ஒரே ஒரு நண்பன் இவனை திசை திருப்ப பார்த்தான் ஒரு பிள்ளையை லவ் பண்றதுக்கு. அதில் நீ போய் மாட்டிருப்ப, லைஃபே போயிருக்க ராஸ்கல். போடாத. இந்தா புண்ணியம் அடைந்து விட்டாய் மகனே, ஆனந்தமாக இருப்பாய். வா. பாத்தியா நம்ம பிள்ளைகளை எப்படி திருத்துறோம் நம்ம, உண்மையா இல்லையா? கர்மசாமிக்கு யாருக்கு ஆபரேஷன்? ஆபரேஷன் யாருக்கு? ஆபரேஷன் யாருக்கு? என்னண்ணே ஆபரேஷன் சொல்லுங்கண்ணே, என்ன ஆபரேஷன்?
தைராய்டு எச்ஆயிருச்சுன்னு சொல்லி டாக்டர் ஒரு 12 ஊசி போட வேணும்னாங்க. 8 ஊசி போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கண்ணு சரியாகலை, ஆப்ரேஷன் பண்ணுறோன்னு தான்.
கால் வந்துட்டு வாங்கோ.
இந்த வெளியே மேலே போக மாட்டேங்குது சாமி. அதான்
மனசு குழம்பாம மன நிம்மதியாக வந்து உட்காருங்கம்மா. வாங்க.
4 மாத காலமாக ரெண்டு ரெண்டாவே போகுது.
உடன் பிறந்தோர்களால் மனக்குழப்பம் அடைந்து வந்தது யார் இந்த கூட்டத்தில்? வாடா தம்பி, யாருக்குடா சரியில்லை? யாருடா உன் கூட பிறந்தவன்? இது யாருடா? நீ அங்கே நின்றுடா, உன்னை கூப்பிட்றேன், உட்காந்துக்கோ. இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வாங்க. முதல்ல செலெக்ஷன் பண்ணிட்டா பிரச்சனை இல்லாமல் கூப்பிட்டுக்கலாம்ல. அப்பா இடைப்பட்ட காலத்தில் குடும்பத்தில் இறந்து போனது யாருப்பா?
ரொம்ப காலமாச்சு. அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
ஒரு இறந்து போன ஒரு ஜீவன் உங்கள் வீட்டுக்கு வருதே, ஈமக்கிரியெல்லாம் ஒழுங்காக செய்கிறீங்களா?
அதெல்லாம் வருஷம் ஒருக்கா தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். வருஷம் ஒருக்கா செய்வோம்.
தான தர்மங்கள்லாம் செய்கிறீங்களா?
இதெல்லாம் செய்யுது.
பக்கத்தில் வாங்க. கண்டிப்பாக ஒரு பக்கத்தில் ஆப்ரேஷன் செய்தே ஆக வேண்டும். அதில் எந்த ஒரு பாதகமும் வராது, பணமும் கிடைக்கும், மன தைரியமாக செய்யலாம், ஆபத்து இல்லாமல் காக்கிறேன்.
வந்து வயிற்றுல கொஞ்சம் கோளாறு இருக்குது, அது
ஆமாம், அதுக்கும் ஆப்ரேஷன் உண்டு.
ஆப்ரேஷன் பண்ணி தான்.
எஸ், இந்த பிறவியில் உங்கள் உடலில் பங்கமாக வேண்டும் என்று விதி இருக்குது. அதனால் அதை குழப்பமாக நினைக்கக்கூடாது. ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி ஜெயிச்சு தாரேன். அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
வியாபாரம் கடை ஒன்று வச்சு 2 வருஷம் ஆச்சு.
இந்தாடா இந்த பூவு, இந்த பணம் எல்லாம் கொண்டு வீட்டில் போய் உன் வியாபாரம் பெருகும்.
வியாபாரமும் சரியில்லை சாமி.
இந்தா நல்லா இருக்கும். இந்தாடா தம்பி, உடைய பக்கத்தில் வா.
சாமி இந்த பணம் தான் கேஸில் நடக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பணம் இடத்து பணம்.
என்னப்பா தந்திருக்கேன், நல்லா இருக்கு, எல்லாம் வெற்றி ஆயிரும், மன குழப்பம் இல்லாமல் இரு. வாடா தம்பி, நீ வா. காலில் வந்துட்டு வா, அவசரக்காரா. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கா இருக்கா? வாங்கண்ணே. என்னண்ணே வழக்கு? என்ன வழக்கு?
அப்பாவுக்கும்
பரவாயில்லையே. அது யாரு? அங்கே நின்றுக்காங்க அப்படின்னு இருக்கா. என்னடா அக்கா என்னடா சொன்னா?
அக்கா மச்சான் சண்டை இல்லாமல் அமைதியாக சந்தோஷமாக இருந்தால் போதும், மனக்கசப்பு இல்லாமல்.
ஆ சரி, கண்ணை மூடு, கால் வந்துட்டு வரலாம் போ. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் வீடு இடம் சம்பந்தமான பிரச்சனையும் நகை சம்பந்தமான குழப்பமும் உங்கள் அக்கா வீட்டில் ஏற்பட்டிருக்கு.
ஆமாங்க
அதனால் இரண்டவருடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு இன்று வரை ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடக்கூட மனசில்லாத அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமாங்க.
ஆனால் பிரிந்து போகக்கூடிய நிலைமைகள் கிடையாது.
ம்
அவங்க மனத்தை நான் ஒற்றுமையாக்கி மகிழ்ச்சியாக வாழ வச்சு தந்தால் போதுமா?
போதும் சார்.
ஒரு பத்திரம் மட்டும் எழுதி வைக்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் அவங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் தெளிவாக்கி ஒருத்தருக்கு வகையாக எழுதி தந்துடுறேன். வேறு என்னடா வேணும்?
வேறு இன்னொன்றுங்க சாமி, எனக்கு திருமணம் போன வாரம் வந்து பண்ணிடலான்னு சாமி சொன்னீங்க, அது தடையாக இருக்குது.
ம், அந்த தடையை நீக்கி தரேன். 3:30 மணிக்கு என்னை பார்த்துக்கோ. இந்தாடா, சந்தோஷமா இருடா, போடா, கால் வந்துட்டாப்பா. முருகா, திருப்பூர் குமரா, முருகா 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 வாங்க. வடிவேலன் முருகன் வருகிறாரே மயில் வாகனத்தில், எங்கே இருக்கிறார்?
பழனி.
அடிக்கடி போவீங்களா? அப்படியா, சரி சரி. என்ன நீதிமன்றத்தில் உங்களுக்கு இப்போ?
அப்பாவுக்கு நமக்கு அப்பாவுக்கு 2 சம்சாரம்.
நல்ல மனுஷன்.
அவர் ரெண்டாவது சம்சாரத்து பேரை கேட்டு
நாங்கள் எழுதுற இவர் கட்டின அவர் வேணும்னு இது பண்ண
ஒரே வார்த்தை சொன்னால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. உங்கள் அப்பாவுடைய மதியை மயக்கப்பட்டிருக்கிறது. அதில் விவகாரம் வந்து தான் அந்த பிரச்சனை நடந்துச்சு. உங்களுடைய உரிமை சொத்தை வாங்கி தந்தால் போதுங்களா? நான் தான் ஜெயிப்பேன் கருப்புசாமி, உனக்கு வாங்கி தந்துட்டேன். காலில் விட்டு வா. ரெண்டு பேரா? ஆ சரி பார்க்க. ஒரு காய் அக்கா. இரண்டு பேர்கள் எதிர்மனதாராக இருக்காங்க. இரண்டுவருடைய மனதையும் மாற்றி நீதியோடு உனக்கு ஒப்படைக்க வைக்கிறேன். வேற என்ன வேணும்?
பையங்க ரெண்டு பேத்துக்கு திருமணம்.
பையன் ரெட்டை பையன்
ரெட்டை பையன் ஒருத்தனுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புவான், இன்னொருத்தனை இந்தியாவில் வைப்பான். என்ன திருமண சொந்தமாக சில மனக்குழப்பங்கள் இருக்குது. 5ஆம் தேதி அன்னைக்கு என்னைய வந்து பாரு, எல்லாம் வெற்றி ஆக்கிட்டார்.
சாமி வீடு சொந்த வீடு இது வாஸ்து சரியில்லைங்கிறாங்க.
கண்ணை மூடி வீட்டுக்குள்ள நான் போய் பார்க்கேன். ஏன் கவலைப்படுற? முதல்ல தண்ணி இருக்கிற இடமே சரியில்லையே வீட்டுக்குள்ளே. அதுக்கு அங்கிட்டு 1 2 3 4 மெயின் கால் ரொம்ப பெருசாக இல்லை, அகன்றதாக இருக்குது. அடுத்த வாஸ்தும் சரியில்லை, கொஞ்சம் தீ ஆற்றல்கள் எதிர்மறையான சக்திகள் இருக்குது.
ஆமாங்க.
எல்லாத்தையும் நீக்கி தரேன், நல்லா இருங்க.
செய்வன இது வச்சுருக்கேன்.
எதிர்மறையான சக்தி என்றாலே அதுதான். நான் நாகரிகமாக கூறினேன், நீங்கள் அது விளக்கமாக சொன்னீர்கள். இவ்வளவுதான் விஷயம். சென்று வாருங்கள்.
அது வீட்டை விற்று கொடு.
3:30க்கு என்னைய பாருங்க. சத்தியமா போங்க. நம்ம சொன்ன எவன் கேட்கான்? வெள்ளக்கோவில் வாங்கண்ணே, நல்ல புத்தகண்ணே வாங்கண்ணே.
வெள்ளக்கோயில் வாங்க, வெள்ளக்கோயில்.
மீண்டும் அழைக்கிறேன், கவலையே பண்ண வேண்டாம். எல்லாத்துக்கும் உத்தரவு இருக்குது, நிம்மதியாக இருங்க. ஆதாரம் என்றும் நீதானே. இன்னொரு தரம் அம்மா பராசக்தி வருக. ஆறுமுகனே வள்ளியம்மை மணாளனே ஆதாரம்.